Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC previous year கொஷினில் கேட்ட கொஷின் சீரீஸ் தான் பார்த்துட்ருக்கோம். மொத்தம் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வினாக்கள் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஷின் வந்து ஒரு மூணு கொஷின் பேப்பர் வந்து ரெஃபர் பண்ணிட்டோம். இது வந்து நான்காவது கொஷின் பேப்பர். கிட்டத்தட்ட முந்நூறு வினாக்கள் வந்து நம்ம பார்த்தாச்சு. இது வந்து நான்காவது வினாத்தாள். இதுலேயுமே வந்து ஹண்ட்ரட் கொஷின்ஸ் ரெஃபர் பண்ண போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க முதல் வினா பார்க்கலாம். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் யார்? உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் பாரதிதாசன் அவர்கள். பாரதிதாசன் அவர்கள். அடுத்து இரண்டாவது வினா, அடையெடுத்த ஆகுபெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் எது? அடையெடுத்த ஆகுபெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் திருக்குறள். அடுத்து மூன்றாவது வினா, பாசிலை பிரித்து எழுதுக. பாசிலை பிரித்து எழுதுக. பசுமை பிளஸ் இலை. பசுமை பிளஸ் இலை. அடுத்து நான்காவது வினா, பிழையான கூற்றை கண்டறிக. பிழையான கூற்றை கண்டறிக. வன்றொடர் குற்றியலுகரத்தின் பின்வரும் வல்லினம் மிகாது. பிழையான கூற்று எதுன்னு பார்த்தீங்கன்னா டி தான். வன்றொடர் குற்றியலுகரத்தின் பின்வரும் வல்லினம் மிகும். இங்கே மிகாதுன்னு கொடுத்துருக்காங்க, அது அவ தவறானது. அப்போ ஏபிசி பார்த்துடலாம். உம்மை தொகையில் வரும் வல்லினம் மிகாது, அது கரெக்டு. இரட்டை கிளவியில் வல்லினம் மிகாது, அதுவும் கரெக்டு. வினை தொகையில் வரும் வல்லினம் மிகாது. ஏபிசி மூணுமே கரெக்டு. டி மட்டும்தான் தவறாக கொடுத்துருக்காங்க, அங்கே மிகும்னு வந்திருக்கணும். அடுத்து ஐந்தாவது வினா, பொருத்தமானவற்றை தேர்ந்தெடுக்க. பொருத்தமானது நாய் கத்தும், இது வந்து மரபு வழு. மரபு வழு. செல்வி பாடினாள் என்பது திணை வழுன்னு கொடுத்துருக்காங்க, இது திணை வழு. பொருத்தமானவற்றைனா இதில் டி தான். செல்வி பாடினாள் என்பது கரெக்டு, இங்கே வழு கிடையாது. ஓகேங்களா. என் மாமா வந்தது என்பது இங்கே திணை வழாநிலைன்னு கொடுத்துருக்காங்க, இது திணை வழு. அடுத்து நான் வந்தேன் என்பது இடவழு, இது கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க சி. இது வந்து இடவழு கிடையாது, இடவழாநிலை தான் வரணும். அப்போது டி மட்டும்தான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. நாய் கத்தும் என்பது மரபு வழு. நாய் குரைக்கும். பிழையான தொடரை கண்டறிக. இரட்டை கிளவியில் வல்லினம் மிகும். இரட்டை கிளவியில் வல்லினம் மிகாதுன்னு மேலே தான் பார்த்துருப்போம். இதில் பிழையானதுன்னு பார்த்தீங்கன்னா டி ஆப்ஷன் தான். சுட்டெழுத்துக்களுக்கு பின் வல்லினம் மிகும். அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும். உவமை தொகையில் வல்லினம் மிகும். இதில் இரட்டை கிளவியில் வல்லினம் மிகாதுன்னு வந்திருக்கணும். டி ஆப்ஷன் மட்டும்தான் தவறானது. பொறுத்துக. ஆங்கிலம் எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க, அப்புறம் தமிழ் சொற்கள், ஆங்கில சொற்கள் ஒரு பக்கமும் தமிழ் சொற்கள் ஒரு பக்கமும் கொடுத்துருக்காங்க. செக்னா காசோலை, ஃபைல்னா கோப்பு, விசானா நுழைவு இசைவு, பாஸ்போர்ட்னா கடவுச்சீட்டு. செக்னா காசோலை, ஃபைல்னா கோப்பு, விசானா நுழைவு இசைவு, பாஸ்போர்ட்னா கடவுச்சீட்டு. ஏ ஆப்ஷன் தான் வந்து கரெக்டான விடை. அடுத்து எட்டாவது வினா, அவன் பொன்னன் எவ்வகை பெயர்னா பொருட்பெயர். அவன் பொன்னன் எவ்வகை பெயர்னா பொருட்பெயர். அடுத்து ஒரு பெயர் சொல்லின் பொருளை செயபடு பொருளாக வேறுபடுத்து. ஒரு பெயர் சொல்லின் பொருளை செயபடு பொருளாக வேறுபடுத்துவது இரண்டாம் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமை. கொடுக்கப்பட்ட தொடரில் பெயரெச்ச தொடரை தேர்வு செய்க. கொடுக்கப்பட்ட தொடரில் பெயரெச்ச தொடரை தேர்வு செய்க. தைத்த சட்டை. தைத்த சட்டை என்பது பெயரெச்ச தொடர். தைத்த என்பது பெயரெச்ச சொல். அதை தொடர்ந்து வந்து வேர்ட்ஸ் வந்திருக்கிறதுனால இது பெயரெச்ச தொடர். வந்து தந்தான் இது வினையெச்ச தொடர். தங்கை கேட்டாள் இதுவும் கிடையாது. சென்று பார்த்தான் இது வந்து பார்த்திங்கன்னா வினையெச்ச தொடர். தங்கை வந் கேட்டாள் என்பது பார்த்தீங்கன்னா பண்பு தொகை அது மாதிரி வரும். இதில் பி ஆப்ஷன் மட்டும்தான் வந்து கொடுக்கப்பட்ட தொடரில் பெயரெச்ச தொடர்னா பி ஆப்ஷன் மட்டும்தான் தைத்த சட்டை. அடுத்து பதினோராவது வினா, குழல் கேட்டு மகிழ்ந்தான். குழல் கேட்டு மகிழ்ந்தான் இது எவ்வகை ஆகுபெயர்னா கருவியாகு பெயர். குழல் கேட்டு மகிழ்ந்தான் என்பது கருவியாகு பெயர். ஆகுபெயர் என்பது தனக்கு ஆகி வராமல் வேறொன்றுக்கு ஆகி வருவது தான் ஆகுபெயர்னு சொல்லுவாங்க. இங்கே கருவியாகு பெயர்னா அந்த கருவியை குறிக்காமல் கருவியில் இருந்து வரும் இசையை குறிக்கும், அதுதான் கருவியாகு பெயர். அடுத்து பனிரெண்டாவது வினா, பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினவும் வினா வகை கொழல் வினா. பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினாவும் வினா வகை கொழல் வினா. அடுத்து அடிதோறும் நான்கு சீர்களை பெற்று வருவது நேரடி. அடிதோறும் நான்கு சீர்களை பெற்று வருவது நேரடி. அளவடினா ரெண்டடி வரணும், குறளடி ரெண்டடி, சிந்தடி, நெடிலடி, இதுபோல் அடிதோறும் நான்கு சீர்களை பெற்று வருவது நேரடி. அடுத்து தலையின் வகையறிக. காய்முன் நிறை வருவது. காய்முன் நிறை வருவது கலித்தளை. காய்முன் நிறை வருவது கலித்தளை. அடுத்து செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் பொன்மும் மண்புலவன் வள்ளுவன் வாய்ச்சொல் என்ற செய்யுள் தொடர் அமைந்துள்ள நூல் திருவள்ளுவ மாலை. செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போன்மும் மண்புலவன் வள்ளுவன் வாய்ச்சொல் இது வந்து திருவள்ளுவ மாலை. பதினாறாவது வினா, தீரா இடும்பை தருவது அரியா ஆராயாமை ஐயப்படுதல். ஆராயாமையும் ஐயப்படுதலும். அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று நாலடியார். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று நாலடியார். அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க. கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது கம்பராமாயணத்தின் உட்பிரிவு காதை என அழைக்கப்படுகிறது. கம்பராமாயணத்தின் உட்பிரிவு காதை என அழைக்கப்படுகிறது. கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க. கம்பராமாயணத்தின் உட்பிரிவு காதை என அழைக்கப்படுகிறது சொல்லுவாங்க சொல்லியிருக்காங்க. கம்பராமாயணத்தின் உட்பிரிவு வந்து பார்த்திங்கன்னா படலம். கம்பராமாயணத்துக்கு கம்பரிட்ட பெயர் ராமாவதாரம். கம்பராமாயணத்தின் பெரும்பிரிவிற்கு காண்டமும் உட் உட்பிரிவுக்கு வந்து படலம் வரணும். கம்பராமாயணம் வந்து ஒரு வழிநூல். அடுத்து கம்பன் சொன்ன வண்ணங்கள் எத்தனைனா தொண்ணூற்றி ஆறு. கம்பன் சொன்ன வண்ணங்கள் மொத்தம் தொண்ணூற்றி ஆறு.
ஐங்குறுநூற்றை தொகுத்தவர் புலித்துறை முற்றிய கூடலூர் கிழார். ஐங்குறுநூற்றை தொகுத்தவர் புலித்துறை முற்றிய கூடலூர் கிழார். அடுத்த வினா பொறுத்துக கொடுத்துருக்காங்க. துஞ்சல் அப்படின்னா சோம்பல். பொருள், அதற்கான சொல் பொருள். துஞ்சல்னா சோம்பல், தமியர்னா தனித்தவர், தாள்னா முயற்சி, நோன்மைனா நோன்மைனா வந்து வலிமை. துஞ்சல்னா த சோம்பல், தமியர்னா தனித்தவர், தாள்னா முயற்சி, நோன்மைனா வலிமை. அடுத்து இருபத்தி இரண்டாவது வினா, புறநானூற்றில் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். புறநானூற்றில் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப் அவர்கள். ஜியு போப் அவர்கள். அடுத்து திவ்ய பிரபந்தத்திற்கு உரை வழங்கியவர் பெரியவாச்சான் பிள்ளை. திவ்ய பிரபந்தத்திற்கு உரை வழங்கியவர் பெரியவாச்சான் பிள்ளை. சாரிங்க, திவ்ய பிரபந்தத்திற்கு உரை வழங்கியவர் பெரியவாச்சான் பிள்ளை. அடுத்து பெரும் சூளையினால் ஆட்கொள்ள அடைந்துய்ந்த தெருளும் உணர்வில்லாத சிறுமையேன் யான் என்றார். இவ்வடிகள் யாரை குறிப்பிடுகிறதுனா நாவுக்கரசர். பெருஞ்சூளையினால் ஆட்கொள்ள அடித்துயர்ந்தருளும் உணர்வில்லாத சிறுமையேன் யான் என்றவர் நாவுக்கரசர். அடுத்து பொருளறிந்து பொருத்துக. ஒல்லைனா விரைவு, இருனா எல்லை, மேதினா எருமை, அங்கணர்னா சிவன். ஒல்லைனா விரைவு, இருனா ஈருனா எல்லை, மேதினா எருமை, அங்கணர்னா சிவன். குருசு என்பதன் பொருள் சிலுவை. குருசு என்பதன் பொருள் சிலுவை. கிறிஸ்துவ கம்பர் என்று அழைக்கப்பட்டவர் எச் ஏ கிருஷ்ண பிள்ளை. H A Krishna Pillai. கிறிஸ்துவ கம்பர் என்று அழைக்கப்பட்டவர் எச் ஏ கிருஷ்ண பிள்ளை. அடுத்து பிள்ளை பெருமாள் ஐயங்கார் யாருடைய அவையில் அலுவலராக பணிபுரிந்தார்? பிள்ளை பெருமாள் ஐயங்கார் யாருடைய அவையில் அலுவலராக பணிபுரிந்தார்னா திருமலை நாயக்க மன்னர் அவையில். திருமலை நாயக்கர் மன்னர் அவையில். பொருந்தாத இணையினை கண்டறிக. முக்கூடற் பள்ளு நாதக்கூத்தனார் கொடுத்துருக்காங்க. ராசராச சோழனுலா ஒட்டக்கூத்தர், திருவேங்கட அந்தாதி பிள்ளை பெருமாள் ஐயங்கார், மதுரை கலம்பகம் குமரகுருபரர். முக்கூடற் பள்ளு ஆசிரியர் தெரியவில்லை, நாதக்கூத்தனார் என்பது தவறான ஒன்று. அடுத்து உலக பொதுமறை என போற்றப்படும் நூல் திருக்குறள். உலக பொதுமறை என போற்றப்படும் நூல் திருக்குறள். கடிகை முத்து புலவரின் மாணவர் உமறு புலவர். கடிகை முத்து புலவரின் மாணவர் உமறு புலவர். பேராசிரியர் பே சுந்தரம் பிள்ளை அவர்கள் யாரை நாணாசிரியாக கொண்டு ஒழுகி வந்தார்? பேராசிரியர் பே சுந்தரம் பிள்ளை அவர்கள் யாரை நாணாசிரியாக கொண்டு ஒழுகி வந்தார்னா சுந்தர சுவாமிகள். சுந்தர சுவாமிகள். முப்பத்தி மூன்றாவது வினா, நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல் என்று முழக்கமிட்டவர் சி சுப்பிரமணிய பாரதியார். நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல் என்று முழக்கமிட்டவர் சி சுப்பிரமணிய பாரதியார். பகுத்தறிவு கவிராயர் என தமிழ் மக்களால் அழைக்கப்படுபவர் யார்? உடுமலை நாராயண கவி. பகுத்தறிவு கவிராயர் என தமிழ் மக்களால் அழைக்கப்படுபவர் உடுமலை நாராயண கவி.
மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். புரட்சி முழக்கம் என்னும் நூலை எழுதியவர் சாலை இளந்திரையன். புரட்சி முழக்கம் என்னும் நூலை எழுதியவர் சாலை இளந்திரையன். முப்பத்தி ஏழாவது வினா. முற்காலத்து இசை தமிழ் நூல்களில் ஒன்று பெருநாரை. முற்காலத்து இசை தமிழ் நூல்களில் ஒன்று பெருநாரை. முப்பத்தி எட்டாவது வினா. பம்மல் சம்பந்த முதலியார் முதன் முதலாக எழுதி நடித்த நாடகத்தின் பெயர் புஷ்பவல்லி. பம்மல் சம்பந்த முதலியார் முதன் முதலாக எழுதி நடித்த நாடகத்தின் பெயர் புஷ்பவல்லி. இயற்பெயர் கொடுத்துருக்காங்க. பாரதியாருடைய இயற்பெயர் சுப்பிரமணியன், பாரதிதாசனுடைய இயற்பெயர் சுப்புரத்தினம், சுரதா ராஜகோபாலன், வா வாணிதாசன் அரங்கசுவாமி. பாரதியார் சுப்பிரமணியன், பாரதிதாசன் சுப்புரத்தினம், சுரதா ராஜகோபாலன், வாணிதாசன் அரங்கசுவாமி. அடுத்த வினா. மாணிக்கவாசகர் வரலாறும் கால ஆராய்ச்சியும் என்ற ஆராய்ச்சி நூலை எழுதியவர் மறைமலை அடிகள். மாணிக்கவாசகர் வரலாறும் கால ஆராய்ச்சியும் என்ற நூலை எழுதியவர் மறைமலை அடிகள். யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தவர் ஒருவர். அவர் யார்? உ வே சாமிநாதர். யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்த ஒருவர் உ வே சாமிநாதர். தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? நாற்பத்தி மூன்று நூல்களை படைத்துள்ளார். தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? நாற்பத்தி மூன்று நூல்கள். ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் வீரமாமுனிவர். ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் வீரமாமுனிவர். தட்சிணமேரு என்று ராசராச சோழனால் அழைக்கப்பட்ட கோவில் தஞ்சை பெரிய கோவில். தட்சிணமேரு என்று ராசராச சோழனால் அழைக்கப்பட்ட கோவில் தஞ்சை பெரிய கோவில். தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. தன்மையின் அடிப்படையில் அமைந்த நிலத்தின் பெயர் எது? களர் நிலம். தன்மையின் அடிப்படையில் அமைந்த நிலத்தின் பெயர் களர் நிலம். அடுத்து குறிஞ்சி தொண்டகம், முல்லை ஏர்கோட்பறை, மருதம் மணமுழா, பாலை துடி. குறிஞ்சி தொண்டகம், முல்லை ஏர்கோட்பறை, மருதம் மணமுழா, பாலை துடி. பொறுத்துக கொடுத்துருக்காங்க. பெரும்பொழுது மாதம். கார்காலம் வந்து பார்த்திங்கன்னா ஆவணி புரட்டாசி. கார்காலம் ஆவணி புரட்டாசி. முன்பனிக்காலம் மார்கழி தை. முதுவேனிற் காலம் ஆனி ஆடி. குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை. கார்காலம் ஆவணி புரட்டாசி, முன்பனி காலம் மார்கழி தை, முதுவேனிற் காலம் ஆனி ஆடி, குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை. உற்றறிதல் பிளஸ் சுவைத்தல் பிளஸ் நுகர்தல் இம்மூன்றும் எவ்வுயிர்களுக்குரியது? உற்றறிதல் பிளஸ் சுவைத்தல் பிளஸ் நுகர்தல் இம்மூன்றும் எவ்வுயிர்களுக்கு உரியதுன்னா கரையான் எறும்பு. கரையான் எறும்பு. அடுத்து வேறில்லை பிரித்தெழுதுக. வேறு பிளஸ் இல்லை. வேறில்லை பிரித்தெழுதுக. வேறு பிளஸ் இல்லை. உடன்பாட்டு வினையை எதிர்மறை வினையாக மாற்றுக. உடன்பாட்டு வினையை எதிர்மறை வினையாக மாற்றுக. வந்தான், இதற்கு எதிர்மறை வினை வந்திலன். உடன்பாட்டு வினையை எதிர்மறை வினையாக மாற்றுக. வந்தான், வந்திலன். அடுத்து குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் இல்லம் பொருந்தாத சொல்லை கண்டறிக. இதில் இல்லம் என்பதே பொருந்தாதது. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை வரணும். அது வந்து ஐந்திணைகள். இல்லம் என்பது இதில் பொருந்தாத ஒன்று. அடுத்து ஐம்பத்தி மூன்றாவது வினா. கிளி கிழி கிளி போன்ற சொற்களுக்கு சரியான பொருள் வேறுபாட்டை தேர்வு செய்க. கிளினா பயம், கிழினா கிழித்தல், கி கிளினா ஒரு பறவை. அரசனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி கோ. அரசனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி கோ. பெற்றான் வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. பெரு. பெற்றான் வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. பெரு. வா என்ற சொல்லின் பெயரெச்சம் வந்த. வா என்ற சொல்லின் பெயரெச்சம் வந்த. அகர வரிசைப்படி அமைந்துள்ளதை கண்டறிக. செடி, செப்பு, செல்வம், சென்னை. இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சா வரிசை கொடுத்துருக்காங்க. முதல் எழுத்து எல்லாமே சே. அப்போ இரண்டாம் எழுத்தை வச்சு தான் நம்ம என்ன பண்ணணும், அகர வரிசைப்படி அமைக்கணும். செடி, செப்பு, செல்வம், சென்னை. அடுத்து ஐம்பத்தி எட்டாவது வினா. காலங்களில் தெருவில் மழை வைக்காதீர் காலை. சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுது. மழைக்காலங்களில் தெருவில் காலை வைக்காதீர். கொல்லையிலே வாழை பலா மாங்கனிகள் குலுங்கும். இவ்விடைக்கேற்ற வினா கொல்லையிலே குலுங்குவன யாவை? கொல்லையிலே வாழை பலா மாங்கனிகள் குலுங்கும். இது கொல்லையிலே குலுங்குவன யாவை? அறுபதாவது வினா. கொக்கக்க கூம்பும் பருவத்து இவ்வுவமையால் விளக்கப்பெறும் பொருள் காலமறிந்து விரைந்து செயல்படுதல். கொக்கக்க கூம்பும் பருவத்து காலமறிந்து செயல்படுதல். கீழ்கண்டவற்றில் பிறவினை தொடரை குறிப்பிடுக. பாத்திமா தமிழ் கற்பித்தாள். பாத்திமா தமிழ் கற்பித்தாள். பிசிராந்தையார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார் எவ்வகை தொடர்? பிசிராந்தையார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார் எவ்வகை தொடர்? செய்தி தொடர். திருக்குறளும் டேஸ் என்னும் எண்ணுக்கும் பெரிதும் தொடர்புள்ளது. ஏழு. அறுபத்தி நான்காவது வினா. பல கற்றும் கல்லாதவராக கருதப்படுபவர் உயர்ந்தோரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர். பல கற்றும் கல்லாதவராக கருதப்படுபவர் உயர்ந்தோரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர். அடுத்து அறுபத்தைந்தாவது வினா. திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். ஆறு கிடந்தன்ன அகல் நெடுந்தெருவில் இத்தொடர் இடம்பெற்றுள்ள நூல் மதுரை காஞ்சி. ஆறு கிடந்தன்ன அகல் நெடுந்தெருவில் இத்தொடரில் இடம்பெற்றுள்ள நூல் மதுரை காஞ்சி. சிறு பஞ்சமூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம் சமண சமயம். சிறு பஞ்சமூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம் சமண சமயம். அகநானூற்றில் ஆறு பதினாறு இருபத்தாறு என ஆறாம் எண்ணில் வரும் பாடல்கள் பின்வரும் திணையை சார்ந்தன. மருதம் திணை. அகநானூற்றில் ஆறு பதினாறு இருபத்தி ஆறு என ஆறாம் எண்ணில் வரும் பாடல்கள் பின்வரும் திணையை சார்ந்தன. மருதம் திணை. அறுபத்தி ஒன்பதாவது கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார். கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார்.
முந்த இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சு முன்பர் நனி நாகரிகர். இது வந்து நற்றிணை. முந்த இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சு முன்பர் நனி நாகரிகர் என்பது நற்றிணை. கொன்மு பொருள் கூறுக. கொன்முனா மேகம். கொன்மு பொருள் கூறுக மேகம். நாட்டுப்புற பாடலின் வகைகள் ஏழு. நாட்டுப்புற பாடலின் வகைகள் ஏழு. உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் பெரிய புராணம். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் பெரிய புராணம். சுந்தரன் என்னும் பெயரால் இராமாயணத்தில் வழங்கப்படுபவர் அனுமன். சுந்தரன் என்னும் பெயரால் இராமாயணத்தில் வழங்கப்படுபவர் அனுமன். சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் சிறப்பு பெயர்களில் ஒன்று உரையிட்ட பாட்டுடை செய்யுள். சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் சிறப்பு பெயர்கள் ஒன்று உரையிட்ட பாட்டுடை செய்யுள். ஜெயங்கொண்டாரின் சமகால புலவர் ஒட்டக்கூத்தர். ஜெயங்கொண்டாரின் சமகால புலவர் ஒட்டக்கூத்தர். தமிழ்விடு தூதில் அமைந்துள்ள கன்னிகளின் எண்ணிக்கை இரநூத்தி அறுபத்தி எட்டு. தமிழ்விடு தூதில் அமைந்துள்ள கன்னிகளின் எண்ணிக்கை இரநூத்தி அறுபத்தி எட்டு. திருமலை முருகன் பள்ளு நூலின் ஆசிரியர் பெரியவன் கவிராயர். திருமலை முருகன் பள்ளு நூலின் ஆசிரியர் பெரியவன் கவிராயர். நீலகா நீலகேசி எப்பாவால் எழுதப்பட்டது? விருத்தப்பா. நீலகேசி எப்பாவால் எழுதப்பட்டது? விருத்தப்பா. முக்கூடற் பள்ளுக்குரிய பாவகை சிந்துப்பா. முக்கூடற் பள்ளுக்குரிய பாவகை சிந்துப்பா. அடுத்து உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியையே கடவுளாக வழிபட்ட சித்தர் கடுவெளி சித்தர். உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியையே கடவுளாக வழிபட்ட சித்தர் கடுவெளி சித்தர். கடம் இச்சொல்லின் பொருள் உடம்பு. கடம் இச்சொல்லின் பொருள் உடம்பு. அடியாருக்கு உணவளித்தலை சிவநெறி எவ்வாறு குறிப்பிடுகின்றது? மகேஸ்வர பூசை. அடியாருக்கு உணவளித்தலை சிவநெறி எவ்வாறு குறிப்பிடுகின்றதுனா மகேஸ்வர பூசை. திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் திருவாமூர். திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் திருவாமூர். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை. இது வந்து யாருடைய கூற்றுனா பாரதிதாசன். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை பாரதிதாசன் கூற்று. அடுத்து எண்பத்தி ஆறாவது வினா, ஜீவனாம்சம் என்ற நூலை எழுதியவர் சிசு செல்லப்பா. ஜீவனாம்சம் என்ற நூலை எழுதியவர் சிசு செல்லப்பா அவர்கள். அடுத்து முள்ளும் ரோஜாவும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் நா பிச்சமூர்த்தி. முள்ளும் ரோஜாவும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் நா பிச்சமூர்த்தி. பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்ற பட்டத்தை வழங்கியவர் சி வை தாமோதரனார். பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்ற பட்டத்தை வழங்கியவர் சி வை தாமோதரனார். ஆனந்தரங்கர் எழுதிய நாட்குறிப்புகள் எத்தனை தொகுதிகள்? பனிரெண்டு. ஆனந்தரங்கர் எழுதிய நாட்குறிப்புகள் எத்தனை தொகுதிகள்? பனிரெண்டு. வேலி என்னும் சிறுகதையின் ஆசிரியர் ராஜம் கிருஷ்ணன். வேலி என்னும் சிறுகதையின் ஆசிரியர் ராஜம் கிருஷ்ணன். செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று அழைக்கப்பட்ட காலம் சோழர் காலம். செப்பு திருமேனிகளின் கால பொற்காலம் என்று அழைக்கப்பட்ட காலம் சோழர் காலம். உலகம் உருண்டை என்ற கருத்தை எவ்வறிவியலின் பார்ப்படும்? விண்ணியல் அறிவு. உலகம் உருண்டை என்ற கருத்து எவ்வறிவியலின் பார்ப்படும்? விண்ணியல் அறிவு.
சுபாஷிபிமானம் பொருள் கூறுக. தாய்மொழி பற்று. சுபாஷிபானம் தாய்மொழி பற்று. அடுத்து தொண்ணூற்றி நான்காவது வினா, தில்லையாடி வள்ளியம்மையின் தியாகத்தை பற்றி காந்தியடிகள் எந்த இதழில் எழுதியுள்ளார்னா இந்தியன் ஒப்பீனியன். தில்லையாடி வள்ளியம்மையின் தியாகத்தை பற்றி காந்தியடிகள் எந்த இதழில் எழுதியுள்ளார்? Indian opinion. தொண்ணூத்தைந்தாவது வினா, யவனர்கள் எதனை சுமந்து வந்து அதற்கு ஈடாக எதை ஏற்றி சென்றனர்? பொன் மிளகு. யவனர்கள் எதனை சுமந்து வந்து அதற்கு ஈடாக எதை ஏற்றி சென்றனர்? பொன் மிளகு. அடுத்து மீதுன் விரும்பேல் இவ்வடியின் பொருள் வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடமளிக்கும். மீதுன் விரும்பேல் இவ்வடியின் பொருள் வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடமளிக்கும். தொண்ணூற்றி ஏழாவது வினா, ராமலிங்க அடிகளாரின் சிறப்பு பெயர் திருவருட்பிரகாச வள்ளலார். ராமலிங்க அடிகளாரின் சிறப்பு பெயர் திருவருட்பிரகாச வள்ளலார். தொண்ணூற்றி எட்டாவது வினா, அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லற்படும் உவமைகளின் உறுப்பினராக நான் பேசுகிறேன் என்று கூறியவர் அம்பேத்கர். அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லற்படும் உவமைகளின் உறுப்பினராக நான் பேசுகிறேன் என்று கூறியவர் அம்பேத்கர். அடுத்து தொண்ணூற்றி ஒன்பதாவது, பெண்கள் உரிமை பெற்று புது உலகை படைக்க வேண்டும் என்று விரும்பியவர் பெரியார். பெண்கள் உரிமை பெற்று புது உலகை படைக்க வேண்டும் என்று விரும்பியவர் பெரியார். அடுத்து நிலமடந்தை உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என ஆணையிடுவதாக கூறியவர் அண்ணா. நிலமடந்தை உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என ஆணையிடுவதாக கூறியவர் அண்ணா அவர்கள். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ வந்து ஹண்ட்ரட் கொஷினோட முடியுது. இது பார்ட் ஃபைவ் வீடியோ. அடுத்து வந்து பார்ட் சிக்ஸ் வீடியோவில் பார்க்கலாம். தென் ஜிகே கொஷின்ஸும் வரும். ஓகேங்களா? ஒரு சின்ன பிரேக் எடுத்தாச்சு நடுவில். இப்போ தொடர்ந்து இனிமேல் நம்ம வீடியோ பார்க்கலாம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நான் பிஃபோராகவே ஆல் the best சொல்கிறேன். நல்லா படிங்க. ஓகேங்களா? ப்ரிலிம்ஸ் வந்து முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து வந்து மெயின்ஸ் நம்ம படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ப்ரிலிம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் கொஷினுக்கு நீங்கள் கண்டிப்பாக எய்ம் பண்ணி ஆகணும். ஏன்னா வேகன்சிஸ் வந்து இந்த வாட்டி ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் தான். ஓகேங்களா? ரெண்டாயிரம் ப்ளஸ் தான் இருக்கும். Last year five thousand plus இருந்தது, இந்த வாட்டி ரெண்டாயிரம் தான். ஓகேங்களா? அதனால் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் வந்து whatsapp நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு whatsapp பண்ணுங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எல்லாமே வந்து polity, I N M, geography, unit eight and nine, சயின்ஸ்னு தனித்தனியாக இருக்குது நம்மக்கிட்ட. தென் தமிழும் இருக்குது. நீங்கள் பே பண்ணி கெட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.